Hi friends, welcome to Chija's Kitchen. இன்றைக்கி நாம் சுண்டைக்காய் வச்சு ஒரு உருண்டை பண்ண போகிறோம். தோட்டத்திலேருந்து இந்த சுண்டைக்காயெல்லாம் பறித்து பறித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி இதை தனித்தனியாக நம்ம இப்போ எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சுண்டைக்காயோட நம்ம 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ இதை நாம் நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நீங்கள் வெந்து எடுத்தால் போதும். சுண்டைக்காய் கொதிக்கும் போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கல் உப்பும் அதுக்கு தேவையான அளவு நான் சேர்த்துருக்கேன். சுண்டைக்காயை 5 நிமிஷம் வெந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் சுண்டைக்காயை எடுத்து இந்த மாதிரி மசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். அப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நாம் இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். சுண்டைக்காய் ஆறி வர்றதுக்குள்ளே நாம் புழுங்கலரிசி எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து என்னோடய கைக்கு 3 கைப்பிடி அளவு இந்த அரிசி எடுத்திருக்கேன். இதை மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்து முடித்த பிறகு 1 ஸ்பூன் ஜீரகமும் 1/4 ஸ்பூன் மிளகும் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த அரிசியை இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சுண்டைக்காயும் மிளகாயும் நல்லா ஆறி வந்துட்டு இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதில் தண்ணியே சேர்க்காம அரைச்சிக்கணும். இதோடு நாம் வறுத்த ஜீரகம் மிளகு இதையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சுண்டைக்காயும் மிளகாயும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் தான் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த சுண்டைக்காயோடு நாம் திரித்து வச்சுருந்த இந்த அரிசி பவுடரும் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதாவது நாம் இந்த சுண்டைக்காயை உருண்டையாக பிடிக்கிற அளவுக்கு இந்த அரிசியை மாவை சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதில் உப்பு காணாத மாதிரி இருந்ததுன்னா இந்த டயத்தில் பிசையும் போது நல்லா உப்பு சேர்த்து கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு தட்டில் நம்ம வறுத்த அரிசி மாவை இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம உருண்டை உருட்டி வைக்கும் போது ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதை வெயில 2லேருந்து 3 நாள் வரைக்கும் காய்ச்சி எடுத்துகிட்டு வரணும். சுண்டைக்காய் உருண்டை நல்லா வெயில 2 நாள் காய வச்சு எடுத்தாச்சு. இது நல்லா காஞ்சி வந்துட்டு இப்போது ரெண்டே ரெண்டு மட்டும் போட்டு நாம் வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயை மிதமான தீயிலே வச்சுக்கோங்க, சீக்கிரம் கரிஞ்சு போயிடும். இதை இப்போ நாம் எடுத்துடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இதை வறுத்து நான் இப்போது நல்லா உடச்சி பார்த்தேன். நல்லா வெந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குது. கசப்பு அவ்வளோவா தெரியவே இல்லை. சுண்டைக்காய் கிடைக்கும் போது நீங்களும் இதை மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா வெயில காய வச்சு எடுத்துட்டால் இது ஒரு வருஷம் வரைக்கும்னாலும் நல்லா கெட்டு போகாமல் இருக்கும்.